ரொம்ப நன்றி எல்லாத்துக்கும்.
அதெல்லாம் இருக்கட்டும், கேக்க வெட்டலாம், பாட்டு பாடுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ஆளுக்கு வந்து பிறந்த நாள். யாருன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா தான். என்னைக்கு பிறந்த நாள்னு பார்த்தீங்கன்னா மே இருபத்தி ஒம்பது இன்னைக்கு வந்து பிறந்த நாள் அம்மாவுக்கு. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். காலையிலே வந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரம சமையல் இருந்துச்சு. அதனால கா அம்மா தாத்தாக்கெல்லாம் சமைச்சு அங்கே போட்டுட்டு கிட்டத்தட்ட மூன்றரை மணிக்கு மேலே ஆயிடுச்சு வரதுக்கு. அதனால நாங்கள் மூன்றரை மணி போல் வந்தோம். வந்துட்டு அம்மாவுக்கு வந்து ரெஸ்ட் எடுத்தாங்க. அப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் கோவில், நம்ம ஊர் கோவில்னா எங்கள் ஊர் கோவில் இதெல்லாம் வந்து பக்கத்து தெரு இந்த மாதிரி தான் கா காப்பு கட்டினாங்க. இன்னைக்கு வந்து எங்கள் ஊர் எங்கள் கிராமத்து கோவிலில் வந்து திருவிழா. நான் அமாவாசைக்கெல்லாம் வீடியோ போட்டிருப்பேன். அங்கே வந்து எங்கள் ஊரில் திருவிழா இருபத்தி ஏழாம் தேதி காப்பு கட்டினாங்க. முப்பத்தி ஒன்றாம் தேதியிலேருந்து திருவிழா ஸ்டார்ட்டு. முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டு மூணு மூணு நாலு நாலு நாளைக்கு நாங்கள் எல்லாம் ரொம்ப பிஸியாயிருவோம். அதனால வந்து பார்த்திங்கன்னா அம்மா இருபத்தி ஏழாம் தேதியிலேருந்து சாய் நைட் நைட்டு எட்டு மணிக்கு போல் போனாங்கன்னா பன்னெண்டு மணிக்கு தான் வீட்டுக்கு வருவாங்க. ஏன்னா அவங்க வந்து கும்மி எல்லாம் அடிப்பாங்க. அம்மா கும்மி அடிச்சுட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு நைட்டு பன்னெண்டு மணி ஆயிரும். அதே மாதிரி இன்னைக்கு மணி இப்போ எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா மணி எட்டு ஆயிடுச்சு. சரி, நம்ம வந்து வீட்டில் ஒரு கேக் வெட்டலாம். வீட்டில் ஒரு கேக் வெட்டி எங்களுக்கு வந்து ரொம்ப ஆசை கோவில்லையும் கேக்கு வெட்டணும்னு. ஏன்னா கோவிலில் வந்து கொஞ்சம் பேர் இருப்பாங்க. சரி, அம்மாவுக்கு இந்த தடவை கொஞ்சம் நல்லா அங்கே போய் கேக் வெட்டலாம் அப்படின்றோட எங்கள் ஆசை. அதனால் ஆனால் வந்து நான் அம்மா மஞ்சள் புடவையில வந்து கட்ட போகிறாங்க. என்னென்ன ஸ்பெஷல் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். போன வருஷம் சரண் இல்லைன்னு வந்து அம்மா ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டாங்க, ரொம்ப மிஸ் பண்ணாங்க. ஃபோனை வச்சு முடிச்சதுக்கப்புறம் சரி வீடியோ எடுத்து முடிச்சதுக்கப்புறம் சரண் இல்லைன்னு ரொம்ப வருத்தப்பட்டாங்க. இந்த வருஷம் அம்மா பிறந்த நாளைக்கும் அப்பா பிறந்த நாளைக்கும் சரண் இருந்துட்டான். சாதனா வந்து கிளம்பிட்டா. அதனால அவ வந்து ரெடியா இருக்கா. விசாகன் வந்து தூங்குறாப்புல. அம்மா பாருங்க காப்பு கட்டியிருக்காங்க. நான் காப்பு கட்டினதுல இருந்து வீடியோ எடுக்கலாங்க. போன வருஷம்லாம் வீடியோ எடுத்தேன். இந்த வருஷம் வந்து நான் வீடியோ சரியா எடுக்கவே இல்லை. சரி கோவில்ல எல்லாத்தோட இருக்கலாம் அப்படின்றதுக்காக கோவில்ல எடுத்தனால எடுக்கல.
மா கண்ணு கலங்கிருக்கியாமா?
அம்மா என்னன்னு தெரியல இது பண்றாங்க. ஆஹ் இப்போ சரண் வந்திருக்காங்க. கேக் வெட்ட மேல இருந்து எல்லாத்தையும் வர சொல்லுங்க. அப்புறம் ஒரு சில பேர் கேட்டிருந்தீங்க, சரண் வந்து உங்களோட தம்பியான்னு கேட்டிருந்தீங்க. நாங்களும் கமெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து சரி ஒரு நாள் நம்ம வந்து ரிப்ளை கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சரண் வந்தனால ஒவ்வொரு ஃபங்க்ஷனு இந்த மாதிரி வந்துடுது. அதனால எல்லாரும் போயிடுறோம். அப்புறம் ஆசிரம சமையல் வந்தால் ஃபுல் டே போயிடுது. அதனால தான் வந்துட்டு எதுவுமே பேச முடியல. வீடியோஸே என்னால் சரியாக போட முடியல. அதனால கண்டிப்பாக நீங்கள் கேட்குற கமெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி நான் உன்னையோட என்ன சொல்லணும்னா, சரண் வந்து உங்கள் தம்பியா அவங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஆமாம், அவன் என்னோட கூட பிறந்த தம்பி. எனக்கு அம்மாவுக்கு வந்து மூணு பசங்க நாங்கள். சாதனா ஃபஸ்ட்டு, பிரியங்கா ரெண்டாவது, சரண் மூணாவது. அம்மாவுக்கு வந்து மூணு மூணு பேர். அதே மாதிரி ரஞ்சித் அம்மா அம்மாவோட தம்பியான்னு கேட்டிருந்தீங்க. ஆமாம், அம்மாவோட கூட பிறந்த தம்பி தான். அம்மா ஃபஸ்ட்டு, முருகன் எங்கள் பெரிய மாமா ரெண்டாவது, அடுத்து ஒரு மாமா, நாலாவதாக வந்து ரஞ்சித் மாமா, அஞ்சாவதாக வந்துட்டு வனிதா சித்தி. அவங்க அஞ்சு பேர். அதனால் ரஞ்சித் அம்மாவும் அம்மாவும் அக்கா தங்கச்சி, நான் சாதனா சரண் நாங்கள் மூணு பேரும் அக்கா தம்பி, நாங்கள் மூணு பேரும் த தம்பி.
அக்கா தம்பி.
அதனால சரண் வந்து எங்களோட கூட பிறந்த தம்பி.
நானு நானு
அதாவது சாதனா அக்கா சாதனா அக்கா வந்து ஃபஸ்ட்டு, பிரியங்கா செகண்டு, சரண் வந்து மூணாவது.
அவனே அடுத்த தடவை பக்கத்துல நிக்க வச்சுட்டு காட்டுக்கலாம்.
இப்போ வீடியோவில் பார்த்தீங்கன்னா சாதனாவும் என் ரேஞ்சுக்கு வந்துட்டான்னு நினைக்கிறேன்.
ஒன்னு ரெண்டு மூணு.
சாதனாவோட வீடியோ மட்டும் தயவு செஞ்சு எல்லாரும் வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வீடியோ பாருங்க. சத்தியமாக பார்க்கவே முடியல, எங்களாலே பார்க்க முடியல. நான் இன்னைக்கு தள்ளிட்டே இருக்கும்போது ஒரு வீடியோ வந்துச்சு, பார்த்து சி சாதனாவாது அப்படின்ற அளவுக்கு இருக்கா சாதனா. ஆனால் இப்போ பரவாயில்ல, அவளே வந்து அவளோட ஃபோட்டோ வந்து நம்பவே இல்லை.
என்னாலே பார்க்க முடியல, நம்ம இவ்வளோதான் இருந்திருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு.
கேக் வெட்ட மேலேருந்து வர சொல்லியிருக்கேன், இன்னும் வரல, அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
உங்களுக்கு பார்த்துட்டு சொல்லுங்க.
அம்மா ரஞ்சிதம்மா அவங்க ரெண்டு பேரும் அக்கா தம்பி.
பட்டம் முருகன்.
அம்மா ஃபஸ்ட்டு, ரஞ்சிதம்மா நாலாவது. இங்கே சாதனா ஃபஸ்ட்டு, நான் ரெண்டு, சரண் மூணு.
மூணு
ஏன்னா எல்லாரும் கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தாங்க சரண் உங்களோட தம்பியா அப்படின்ட்டு.
கூட பிறந்த தம்பி.
அதுக்காக மீதி எல்லாம் நான் வந்துட்டு இன்னொரு நாள் வந்து ரிப்ளை பண்ணுறோம். கேக் வெட்ட ரெடியாக போகிறோம்.
வாங்க மாமா திட்டுறாரு.
கேக் வெட்டுறதுலேயே ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா பிரகாஷும் கதிரும் வந்து திருவரம்பூர் போயிட்டாங்க, அதனால் வரல.
என்ன பண்ற? என்ன பண்ற?
அதனால சஞ்சய் சரண்
இந்த சர்ப்ரைஸ் இருக்கு.
சர்ப்ரைஸ்னா என்னன்னு கேட்டா கரெக்டாக
நாங்கள் மட்டும்தான் இருக்கோம். அந்த அப்பாயி இருக்காங்க.
மூணு
அது தனியாக கேட்கணும்.
பை வா பை.
இது வந்துட்டு
என்கிட்ட கேட்டே வருது.
தனியாக கூட கேட்டால் சொல்லுவேன்.
அம்மாவுக்கு பிடிச்சது. அம்மா வந்து யதார்த்தமா சொன்னாங்க.
நீ சொன்னதுதான்.
அதனால அம்மாவுக்கு பிடிச்சவங்களே வந்துட்டு அம்மாவுக்கு சர்ப்ரைஸா வாங்கி கொடுத்துருக்காங்க. யாருன்னா அம்மா அக்கா பேர் சொல்லேன்.
நான் தான்.
சொல்லு மாமா.
மலர்மூர்த்தி.
யார் பேர் ஏ தெளிவா.
அவங்க பேரு ஆஹ் அக்கா வந்து மலர்மூர்த்தி அக்கா.
மலர்மூர்த்தி அவங்க பேர் என்ன?
அவங்க வந்து நான் சும்மா சொன்னேன் அம்மாவுக்காக அப்படின்னு, எவ்வளவா இருந்தாலும் சரி உடனே அம்மாவுக்கு வாங்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால அந்த அக்காவுக்கு அம்மாவுக்காக அந்த அக்கா வாங்கி கொடுத்துருக்காங்க. அம்மா இந்த மணியை ஓப்பன் பண்ணி நீ என்னவா இருக்கும்?
ஆ பாம்பு இருக்கு பாப்போம்.
Wow super.
காட்டு காட்டு அல்வா.
ஏய் இது வந்துட்டு அம்மா யதார்த்தமா இன்னைக்கு நான் காப்பு கட்டி இருக்கிறதுனால வந்துட்டு கேக் வெட்ட மாட்டேன்னு சொன்னப்ப எனக்கு பேசான்ட்டு கொஞ்சம் அல்வா வாங்கி வெட்டிடுமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதனால இந்த தடவை வந்து
கேக்ல முட்டை போட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணி சொன்னாங்க.
சொல்லு சார்.
அதனால வந்துட்டு அம்மாவுக்காக இன்னைக்கு வந்துட்டு அல்வா, அம்மாவுக்கு பிடிச்ச மாதிரியே அல்வா.
யாருமே இப்படி வெட்டியிருக்க மாட்டாங்க. ஃபஸ்ட் முத முறையாக நாங்கள் வந்துட்டு இப்படி வெட்டுறோம். அம்மாவுக்கு ஃபஸ்ட் டைம் இதுதானே. சார் நான் வீட்டில் செஞ்சு ஒரு தடவை வெட்டினோம், அப்புறம் ஐஸ் கேக் வெட்டியிருக்கோம், நார்மல் கேக் வெட்டிருக்கோம். இன்றைக்கி தான் வந்துட்டு அல்வா வெட்டியிருக்கோம்.
அண்ணா ஏன் ஏன்
ஆமா ஆமா, ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நான் வந்து காப்பு கட்டி இருக்கிறதுனால முட்டை போட்டிருக்கோம் கேக்ல, அதனால வேணாம், நம்மளும் சாப்பிட வேணாம், வீட்லயும் இங்க யாரும் சாப்பிடக்கூடாது, அதனால அல்வா இருந்தா கூட சும்மா லைட்டா சிம்பிளா வெட்டிட்டு முடிச்சுக்கோங்கம்மா அப்படின்னு சொன்னேன். பரவாயில்ல, இவ்வளவுதான் வந்திருக்கு.
ஆ
அம்மா பாரு வீட்டில் இருந்தீங்க, எனக்கு கேக் வெட்டி ரெண்டு வருஷம் மேலே ஆச்சு.
ம்
ஆ சரண் ஊருக்கு போன ஒரு தடவை தஞ்சாவூர் போயிட்டான், தஞ்சாவூர் போயிட்டான்.
ஊருக்கு போய் ம்
அதுக்கப்புறம் வந்துட்டு துபாய் போனனால வெட்ட வேலை ரெண்டு வருஷமா.
ஜெய்.
ஷாக் ஆயிட்டாங்க, என்னடான்னா பெரிய கத்தியை கொடுத்துருக்கேன் வெட்டுறதுக்கு.
ம்
நானே ஹாப்பி பர்த்டே பாடிக்கணுமா?
பாடுங்களா.
இன்னும் வாடா.
Happy birthday to you.
happy
ஊதுமானி, எனக்கு வேற பாட வரல. லைட்டா போடுங்க. ஏய் வெட்டுமா.
ஹாப்பி பர்த்டேமா.
ஹாப்பி பர்த்டேமா.
பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
ஹாப்பி பர்த்டே அம்மா.
சொல்லு.
அம்மாவுக்கு ஒரே பதஷ்டமா இருக்காமா.
நிறைய சர்ப்ரைஸ் இது
ம்.
ம்
பண்ணவும் ஒன்றும் பார்த்து தெரியல.
இதுதான் சர்ப்ரைஸ், நீங்கள் வேற சர்ப்ரைஸ் இல்லையா?
இருக்கு இருக்கு.
இருக்கே.
பை போ பையன்.
அல்வா.
அல்வா.
ஏய் டேய் அப்பா உடனே ஸ்டில் போயிருச்சியா? சரி பையே.
ஆ ஓகே. ஆ
ஏய் வாங்கிக்க பையே.
எப்போதும் காலைல விழுந்து கும்பிடுவோம். காப்பு கட்டியிருக்கிறதுனால காலைல விழுந்து கும்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ஆ அதெல்லாம் வேணாம்.
வச்சு வச்சு
ம் அடுத்து அடுத்து யாரு?
இது இதெல்லாம் கொடுத்துட்டு அம்மாக்கு அப்புறம்.
ஏய் இருங்க இருங்க இருங்க. அப்பா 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 ஏதோ கொடுக்குது பாருமா. அப்பா ஏதோ கொடுக்குது.
ஏய் ஏய் அப்பா இதா.
பையன் நாளைக்கு எனக்கு பர்த்டே பையன். இந்த கேக் கடை நடக்கிறோம்.
இப்போ வெட்டிட்டாங்க.
அங்கே போய்.
அடுத்து இங்கே முடிச்சுட்டு கோவிலில் போய் கண்டினியூ பண்ணிக்கலாம். இந்த கோவிலில் தான் திருவிழா. இது வந்து எங்கள் கிராமத்து கோவில். அம்மாவுக்கு வந்து வீட்டில் கேக்கு வெட்டியாச்சு. அது ஒரு பார்ட்டாக வரும், இது ஒரு பார்ட்டாக வரும்னு நினைக்கிறேன். இப்போ தான் வந்துட்டு எல்லாத்தையும் வந்து டெக்கரேஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா திருவிழாக்கு இன்னும் மூணு நாள் ஆச்சு. அப்பா எல்லாரும் வந்து இன்னும் அங்கே நம்ம வீடு முடிகிற வர வந்து லைட் செட்டிங்லாம் போட்டிருக்காங்க. ஓ எனக்கு தான் எல்லாம் ஹாய் சொல்கிறாங்கன்னா நான் கவனிக்கல. மணி எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா மணி ஒம்போதே முக்கா. ஒம்போதே முக்காலுக்கே பாருங்க பன்னெண்டு மணி வரை இவங்க எல்லாம் முடிச்சு இப்படி தான் விளையாண்டுட்டு இருப்பாங்க. இங்கே வந்து எல்லாம் கும்மி அடிச்சிட்டு இருக்காங்க. சரணே காப்பு கட்டிட்டான். சரணே சரணு வந்து காப்பு கட்டியாச்சு. வீட்டில் மூணு பேராச்சு இப்போ.
ஏ வாங்க வாங்க. இல்ல ஆ ஆ ஆ.
ம்.
ஏய், அப்படி சொல்லக்கூடாது. Happy birthday.
ஏ லைட் இங்கிட்டு வா. ஏ நீ ஒரு கிறுக்கு இங்கிட்டு வா. இதுல
இங்கிட்டு வாயா. ஆ,
ஏய்
அம்மாவே காணாமே, அம்மா இடையில இருக்குதா?
ஏ புடி கொழுத்து.
நெருப்பு
ஏ நெருப்புப்பட்டி கொடுத்தா, நெருப்புப்பட்டி. ஏ தீப்பெட்டி கொடுங்க.
மத்தியானம் வந்து வந்தேன்.
கொடுங்கய்யா.
லாவண்யா வந்து எனக்கு என்ன வாங்கி தருவீங்க அப்படின்னா, சரி அதனால பாத்தீங்கன்னா நாங்க ஒரு ரெண்டு நாள் கும்மி அடிக்கிறோம். ரொம்ப ஆசை, எல்லா பிள்ளைங்களோடய வச்சு வெட்டணும்னு ரொம்ப ஆசை. அதனால இன்னைக்கு கேக்க வெட்டிக்கலாம் இங்கே.
ஏன் நெருப்படி இருந்தா கொடுங்கய்யா.
இதை கட் பண்ணிருமா.
ரொம்ப நன்றி எல்லாத்துக்கும்.
அதெல்லாம் இருக்கட்டும், கேட்க வெட்டல பாட்டு பாடுங்க.
பாட்டு பாடுங்க.
இரு. ஏ, என்ன நீ சின்ன பிள்ளை.
சும்மா வீடியோ ஸ்டேட்டஸ் வைங்க.
ஆ.
இதுவே ரொம்ப நல்லா வந்துருச்சு.
எல்லாம் இதுல பாடுங்க.
இங்க வை. இங்க வச்சு.
ஏன்டி நின்னுட்டு உட்காந்துருக்காங்க?
இல்லை, இப்பதானே எங்க சாப்பிட்டு போனோம்.
அல்ல வேண்டும் பாடுங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
Happy birthday.
முட்டை இல்லாத கேக்கு, அதனால கோவில்ல வச்சு வெட்டுறேன்னு. இப்ப எல்லாருக்கும் பீஸ்.
ஆமா ஆமா, எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் போடு. லாவண்யா
என்ன ஏன்
எங்கடா வெடி வச்சிருக்கீங்க? இருடா இருடா.
சரணுக்கு ஒரு துண்டு கொடுமா. செல்வி அணி வந்து சரணுக்கு கொடுக்கணும்னு இது பண்றாங்க.
பிள்ளைங்க
ம் இல்லம்மா இல்லம்மா,
நீங்களாம் வைக்கிறீங்களா மாமா?
வேணாம் வேணாம்.
கட் பண்ணி இப்ப எல்லாத்துக்கும்
இந்த எப்படிங்க எல்லா பிள்ளைங்களுக்கும் அப்படியே கையில வந்து எல்லாத்துக்கும் கொடுத்துடலாம்.
அப்படியே கொடுத்துருமா.
வந்து பேத்தி.
அப்பாயின்றதால உடனே இவங்க மட்டும் ஸ்பெஷலா ஊட்டுறாங்க. ஐயா, எல்லாரும் விட்டுறாங்க.
போதுண்டா சாமி ரொம்ப.
<laughs>
யாரா இருக்கியா வேணும் இந்த?
ஏம்மா அத்தைகிட்ட கேட்க வாங்கம்மா. ஆ
ம் நன்றி.
அம்மா சாரா வீட்டுக்கு கிளம்புறா. தம்பியை கூட வந்து கேட்க விட்டாங்க, வீட்டுக்கு கிளம்புறா.
ஓம் சக்தி ஓம் சக்தி போரல ஏ வேப்பல ஏ ஓராயிரம் வேப்பல ஏ ஒரு லட்சம் வேப்பல ஒரு கோடி வேப்பல பத்துமா பத்தாத பொன்னான கொண்டைக்கே ஏ தன்னானே ஏ தன்னானே உங்களை ஒன்றா
படுத்து படுத்து பார்த்தா
வந்தது
மல்லிகா முடியும்.
யாருக்காக? மச்சான் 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 மச்சான்.
கடவுளே, எத்தனை மருமக வருவாங்களோ பிள்ளாட்டு வழியா.
ஐயோ, அதான் தெரியல, அந்த பாட்டு தெரியல.
மல்லிகா அங்க
வேற பாட்டு சொல்லுங்க, நல்ல பாட்டா.
நீ எனக்கு
எப்பதான் வருவீங்க?
இதுக்காக எங்க பிள்ளைங்களுக்குலாம் ஒண்ணுமே தெரியாது.
எப்பதான்?
என்னதான் என்னதான்
புளிய மரத்துக்கு அடி போயிரு.
உனக்காக காத்திருந்தேன். இன்னைக்கு மல்லிகாட்டா. உனக்காக காத்திருந்தேன் வெகு நாளாதான்.
எல்லாமே பண்ணலாம் தசரால.
வேணாம் போதும்.
உனக்காக காத்திருந்தேன் வெகு நேரம்தான். நான் தூங்கி ஆனதையா பல காலந்தான்.
ஏன்னா பேரப்பிள்ள தூங்கியாச்சும் தூங்க விட மாட்டேங்குது.
இப்போ வந்து காஃபி சாப்பிட்ட ரெஸ்ட்டில் எல்லாம் பேசிட்டு இருக்காங்க.
கேட்டாங்க.
அவ்வளோதான், நாங்கள் வந்து கோவிலை விட்டு இப்போ கிளம்பியாச்சு. அப்படியே
இந்த வருஷம் எனக்கு பிறந்த நாள் ஹாப்பியா இருந்துச்சு, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கோயில்லையும் சாமி கும்பிட்டாச்சு. அதான் நாளைக்கு வரையும் எழுந்து வாங்கத்த போலாம்.
மணி வந்து பன்னெண்டே ஹாலு. இப்போ தான் நாங்கள் நடந்து போகிறோம். ஃபுல்லாக லைட்டு செட்.
நல்லா இருந்துச்சு.
இன்னும் என்ன லைட்டுலாம் இருந்தால் செம்மையாக இருக்கும். அவ்வளோதான், அந்த வீடியோ இதெல்லாம் முடிச்சு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.